வணக்கம். ஒருத்தரில் ஒருத்தர் தங்கி வாழ்வது ஒரு அடிமை வாழ்க்கை. இதை பற்றித்தான் இன்றைய காணொளியை நான் செய்திருக்கின்றேன். தங்கி வாழ்தல் அடிமை வாழ்க்கை என்று. இந்த பிரபஞ்சத்தை பாருங்கள், ஓடிக்கொண்டே இருக்கிறது. நட்சத்திரங்கள், கிரகங்கள் என்பன முடிவில்லாத பயணத்தை மேற்கொண்டு கொண்டு இருக்கின்றன. இது எப்போது தோன்றியது, எங்கு முடியும் என்பது அனுமானமே. எங்களுடைய பால்வீதி மண்டலத்தில் உள்ள சூரிய குடும்பத்தில் சூரியனை சுற்றி சுற்றி வரும் கிரகங்களில் ஒன்றுதான் பூமியும். சூரியன் தன் கவர்ச்சிக்குள்ளே பூமியை வைத்திருக்கின்றது. பூமியும் தன்னுடைய ஈர்ப்பு சக்தியினாலே சூரியனை நெருங்காது ஒரு வட்டப்பாதையிலே சுற்றி கொண்டிருக்கின்றது என்று சொல்லலாம். பூமியானது எங்களுடைய பால்வீதி மண்டலத்தின் மனிதன் வாழக்கூடிய சாத்தியக்கூறுகள் கொண்ட ஒரு கிரகமாக இன்று வரை காணப்படுகின்றது. ஆனால் அகண்டு விரிந்து பரந்த பிரபஞ்சத்திலே மனிதன் வாழுகின்ற சாத்தியக்கூறுள்ள ஒரு கிரகத்தை தேடி விஞ்ஞானிகள் முயற்சி மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த முன்னுரையை நான் வைத்துக் கொண்டுதான் தங்கி வாழ்தலின் அடிமை வாழ்க்கை என்ற விடயத்துக்குள்ளே நான் போகப் போகின்றேன். ஒரு குடும்பத்தில் ஈர்ப்பு சக்தி இருக்கும் வரை அந்த குடும்பம் ஒன்றை ஒன்று கவர்ந்து ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்கும். அந்த குடும்பத்தின் அங்கத்தவர்கள் தம்முடைய வாழ்க்கையை செலுத்தி கொண்டே இருக்கின்றார்கள். கணவனை பிரிய முடியாத மனைவியும், மனைவி இல்லாது வாழ முடியாது என்று சொல்லுகின்ற கணவனும், பெற்றோர் இல்லாமல் இயங்க முடியாது என்று சொல்லுகின்ற பிள்ளைகளும் என இறுக்கமான சங்கிலியை பிணைத்து வாழ்ந்து வருகின்றார்கள். பிறந்ததிலிருந்து மனிதன் என்பவன் இறப்பை நோக்கித்தான் பயணம் செய்து கொண்டிருக்கின்றான். கணவன், மனைவி, பிள்ளை இணைந்த குடும்ப பந்தத்திலே ஈர்ப்பு குறைகின்ற போது அந்த குடும்பத்தில் இருந்து பிரித்தெடுத்து வெளியே வீ வீசப்படுறது ஒரு இயல்பான காரியமாக இருக்கிறது. ஆனால் வீசப்பட்டாலும் தனித்து வாழக்கூடிய பிரபஞ்ச அமைப்புக்கு ஏற்ற குடும்ப அமைப்பு முறையும் அமைய வேண்டியது அவசியம். வாழ்க்கை என்பது வாழ்வதற்குத்தான். ஒரு முறை வாழுகின்ற இந்த வாழ்க்கையை எமக்காகவும் வாழ நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இலங்கை மக்கள் நோர்வே, ஜெர்மனி, பிரான்ஸ், சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளுக்கு புலம்பெயர்ந்திருக்கிறார்கள். அங்கு ஒரு புரியாத கலாச்சார அமைப்பிலும் மொழியிலும் வேற்றுக்கிரகவாசிகள் போல வாழ்ந்து தம்மை தாம் வாழ்கின்ற நாட்டுக்கு ஏற்ப பழக்கப்படுத்திக் கொள்ளுகின்றார்கள். அதுவரை கணவனும் மனைவியும் தம்மை ஒரு இறுக்கமான கட்டு அமைப்புக்குள்ளே வைத்து கொண்டுதான் வாழ்க்கையை நடத்த துவங்கினார்கள். ஒருவர் ஒருவர் சார்ந்து வாழ வேண்டிய கட்டாய சூழ்நிலை அப்போது இருந்தது. இருவரும் வேலைக்கு போக வேண்டும், இருவரும் பணம் சம்பாதிக்க வேண்டும். தவறுகின்ற பட்சத்திலே கணவன் வேலைக்கு சென்று வர மனைவி குடும்பத்தை பராமரிக்க வேண்டும் என்பது ஒரு அவசியமாக இருந்தது. இது ஒருவர் ஒருவர் சார்ந்து வாழ வேண்டிய சூழலை அது ஏற்படுத்தியது. இதுவே எம்முடைய மரபணுக்களும் கற்பிக்கின்றன. இதைத்தான் காலம் காலமாக பெண் சமையல், பிள்ளை வளர்ப்பு என்று குடும்ப பாரத்தை சுமைக்க கணவன் வெளியிலே சென்று பொருளீட்டி வருகின்றான். இதுதான் சங்க காலம் தொட்டு தொடர்ந்து வந்தது. கற்பும் காமமும் நட்பால் ஒழுக்கம் மெல்லியல் பொறையும் நிறையும் நல்லதின் விருந்து புறந்தருதல் சுற்றம் ஒப்பலும் பிறவும் அன்ன கிளவோள் மாண்புகள் என பெண்களை வந்து அகநானூறு சுட்டி காட்டுகின்றது. அதே போல வினையே ஆடவர்க்கு உயிரே மனையுறை மகளிர்க்கு ஆடவர் உயிரென ஆண்களுடைய கடமை கூறுகின்றது. இப்படித்தான் ஆணுக்கும் பெண்ணுக்கும் கடமைகள் வகுக்கப்பட்டிருந்தன. ஆனால் புலம்பெயர்ந்து வாழத் தொடங்கிய ஆண் பெண் உள்ளிட்ட குடும்பத்திலே காலம் நகர்கிறது, வாழ்க்கை தரம் உயர்கிறது, மொழி இலகுவாகிறது, வாழுகின்ற நாட்டின் சுதந்திரம் கற்றுக்கொள்ளப்படுகின்றது. இதனாலே தான் சுயமாக வாழக்கூடிய தன்மையை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்கிறார்கள். ஒரு பெண் ஆண் இல்லாமல் தன்னால் தனித்து வாழ முடியும் என்ற நிலைக்கு அவள் ஆளாகிறாள். ஆணும் பெண்ணும் இல்லாவிட்டாலும் தன்னால் வாழ முடியும் என்ற நிலைக்கு அவள் ஆளாகின்றாள். மனிதன் என்பவன் தனியாக பிறக்கின்றான். எவ்வித எதிர்பார்ப்புகளும் இன்றி பிறக்கின்ற போது பெற்றோரே பிள்ளைகளை தம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் வளர்த்திருக்கிறார்கள். ஆனால் காலப்போக்கிலே அவர்கள் தனியே வாழக்கூடிய தைரியத்தை கொடுக்க வேண்டிய அவசியம் பெற்றோருக்கு இருக்கின்றது. குருவி குஞ்சுகளுக்கு சிறகு முளைக்கும் வரை கூட்டுக்குள்ளே வைத்திருந்து உணவூட்டி பாதுகாக்கின்ற குருவிகள் சிறகு முளைத்து விட்டால் வெளியே தள்ளிவிடுகின்றன. இந்த குஞ்சுகளும் தனியே தம்முடைய சிறகுகளை விரித்து பறக்கத் தொடங்குகின்றன. அதே போலே ஜெர்மனியர் தம்முடைய பிள்ளைகளுக்கு பதினெட்டு வயது வந்துவிட்டால் தம்முடைய பிள்ளைகளை வேறு வீடு எடுத்து தனியே வாழ வேண்டும் என்று பெற்றோர்கள் அனுப்புகிறார்கள். இதை பாசமற்ற பெற்றோர் என்று தமிழர்கள் விமர்சித்தாலும் எந்த கடினமான சூழ்நிலையிலேயும் தம்மை தயார்படுத்த அவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தம். தம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த தைரியத்தை பெற்றோர் தாராளமாக கொடுக்கின்றார்கள். அதே போலவேதான் கணவன் மனைவி இருவர் பேரும் தமக்கான தேவைகளை தாமே ஆற்றுகின்ற நடைமுறைகளை ஐரோப்பிய நாடுகளில் பெரிய சாதனையாக கொள்ளப்படுவதில்லை. அப்ப அதை பெரிதாக பார்ப்பதில்லை. சூரியனை சுற்றி பூமி நகர்வதைப் போல தம்மை சுற்றி கணவன் வர வேண்டும் என்பதற்காக தமிழ் பெண்கள் தம்முடைய சமையலறையை கணவனுக்கு விட்டு கொடுப்பதில்லை. என்ன இருந்தாலும் சாப்பாட்டுக்கு என்னட்டு தானே வர வேணும், எதுவானாலும் இந்த உரிமையை மட்டும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் என்று கூறுகின்ற எத்தனையோ பெண்களின் வார்த்தைகளை நாங்கள் கேட்டிருக்கின்றோம். ஆனால் ஆண்கள் நினைக்கிறார்கள், என் மனைவி என்னை தங்கத்தட்டிலே வைத்து தாங்குகிறாள், அவள் இல்லாவிட்டால் என்னாலே வாழ முடியாது என்று பெருமையாக பேசுகிறார்கள். ஆனால் இது எந்த அளவுக்கு அவருடைய வாழ்க்கையை பாதிக்கின்றது என்பதை அவர் உணர்வதில்லை. வாழுகின்ற போதே தம்மை தனியாக வாழ தயார்படுத்தவில்லை என்றால் மனைவி தன்னை விட்டு பிரிகின்ற சந்தர்ப்பம் ஏற்படுகின்ற தருணத்தில் அவராலே தனித்து வாழ முடியாது. மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டிய நிலை ஏற்படுகின்றது. நோய் இலகுவாக தொற்றிக் கொள்கின்றது.
ஆண்கள் முடியுமானவரை தம்முடைய வேலையை தாமே செய்தால் அவர்களுடைய உடல் நலத்துக்கு சிறப்பு. அதைவிட அவருக்கு யாருமில்லாமல் என்னால் வாழ முடியும் என்ன தைரியத்தையும் அது ஏற்படுத்துகின்றது. அதே போல பெண்களும் முடியுமோ முடியாதோ தாமே அனைத்து வீட்டு கடமைகளையும் செய்ய வேண்டும் என்று நினைப்பதும் தவறு. கடமைகளை பிரித்து கொடுக்காமல் இருப்பதும் தவறு. தம்முடைய வெளிக்கடமைகளுக்காக கணவனை எதிர்பார்த்து காத்திருப்பதும் தவறு. இது கணவனை பிரிகின்ற சந்தர்ப்பத்தில் கையுடைந்த பெண்களாக வாழுகின்ற நிலைமை பெண்களுக்கு ஏற்படுவதுடன் பாரிய நோய் கண்டு இறக்கின்ற பல அப்பாவி பெண்களை புலம்பெயர் சமுதாயம் அடையாளம் காட்டுகிறது. ஒருவரில் ஒருவர் தங்கியிருக்கும் வாழ்க்கை ஒரு அடிமை வாழ்க்கைக்கு சமமாக கருதப்படும். ஆழமாக சிந்தித்தால் தங்கி வாழுகின்ற வாழ்க்கையானது சுதந்திரம் பறிக்கப்பட்ட வாழ்க்கையே ஆகும். வாயிருந்தால் வங்காளம் போகலாம் என்பார்கள். நாம் அபூர்வ மூளை என்னும் இயந்திரத்துடன் பிறந்திருக்கின்றோம். அதற்கு வலுவாக கட்டளை போட்டு விட்டோமே ஆனால் எம்மை எந்த எல்லைக்கும் அது கொண்டு செல்லும். அதனால் எம்மால் முடியும் என்ற வலுவான நம்பிக்கையுடன் தனித்து வாழ ஆணும் பெண்ணும் முயற்சி எடுக்கலாம். இளம் சந்ததியினர் இதற்கு தயாராகி விட்டார்கள். அதனால் இது அவர்களுக்குள் உரிய காணொளி இல்லை, முதியவர்களுக்கானது. இன்றே செய், அதை நன்றே செய். நன்றி. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.